இதை விட ஒரு கேவலம். அல்லாஹ், நாம் தான் சொல்கிறோம், குர்ஆன் உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டி, குர்ஆன் உலகத்திற்கெல்லாம் தீர்ப்பு கொடுப்பது, குர்ஆன் உலகத்தை எல்லாம் ரட்சிப்பது என்று சொல்லக்கூடிய நாம் இன்றைக்கு சமூகத்திலே குர்ஆன் ஓத தெரியாத, அல்லாஹ் அக்பர். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஓமன் அஅரத அன் திக்ரி, எவன் இந்த நம்முடைய குர்ஆனை எவன் இந்த நம்முடைய குர்ஆனை ஓத மறுத்தானோ புறக்கணித்தானோ அவனை நாளைக்கு நாம் எழுப்புவோம். எப்படி எழுப்புவோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எழுப்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்றான், ஒமன் அஅரத அன் திக்ரி, யார் இந்த குர்ஆனை புறக்கணித்தார்களோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். நீங்கள் வேண்டுமையான நல்ல முறையில மனசுல வச்சுக்கிடுங்க. சஹாபாக்கள் அவர்களிடத்திலே காசு இல்லை, சஹாபாக்கள் அவர்களிடத்திலே செல்வம் இல்லை, சஹாபாக்கள் அவர்களிடத்திலே ஆட்சி எதுவுமே இல்லை. ஆனால் அவர்களை விட நிம்மதியாக ஒரு கூட்டம் இல்லை. அப்படிதானங்க? அடுத்த நிலைமைக்கு என்ன சாப்பிடுவோம் என்று ஒன்றுமே இல்லை. ஒரு பேரித்தம்பளம் கூட சஹாபாக்கள் சொல்கிறார்கள், மதீனாவிற்குள் நாங்கள் வந்தோம், ஆரம்ப காலகட்டத்திலே ரசூலுல்லாஹ் எங்களுக்கெல்லாம் ரேஷன் கடையின் அடிப்படையிலே தினம் ஒரு நாலு பேரித்தம்பளம், இந்த நாளை போட்டு சப்பிக்கிடுவோம். ஒரு கட்டம் வந்தது, அந்த நாலு பேரித்தம்பளங்கள் கூட எங்களுக்கு இல்லை. ஆனாலும் அவர்கள் அமல் செய்தார்கள். அந்த ஒரு பேரித்தம்பளத்தை வாயிலே சப்பிக்கொண்டு பதில் யுத்தத்திலே எதிரிகளை எதிர்த்தார்கள். ஏன்? அல்லாஹ் சொல்கிறான், யார் இந்த குர்ஆனை படிக்கவில்லையோ, குர்ஆனை புரியவில்லையோ, குர்ஆனின் படி வாழ்க்கை நடத்தவில்லையோ, மஈஷத்தன் தன்கா, இந்த உலகத்திலே அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம், நான் இந்த உலகத்திலே சந்தோஷமாக என்னுடைய குடும்பத்தோடு, என்னுடைய உறவினர்களோடு, என்னுடைய சமூகத்தோடு எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிமை இன்றைக்கு சமூகத்திலே காமிக்க முடியுமா? லட்சக்கணக்கிலே சம்பாதிக்கிறோம், கோடிக்கணக்கிலே சம்பாதிக்கிறோம், சொத்துகள் பினாமிகளாக இருக்கிறது, லட்சங்கள் பேங்க் லாக்கர்களிலே இருக்கிறது. ஆனால் சந்தோஷம் இருக்கிறதா? ஒரு நிம்மதி இருக்கிறதா? குடும்பத்திலே இருக்கிறதா? சமூகத்திலே இருக்கிறதா? அல்லாஹ் சொல்கிறான், முதல் தண்டனை குர்ஆனை நீங்கள் படிக்காவிட்டால் அடுத்து அல்லாஹ் வனஹ்ஷுருஹும் யௌமல் கியாமத்தி அஅமா, நாளைக்கு மறுமையிலே அவனை குருடனாக நாம் எழுப்புவோம். கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா, கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா, யா அல்லாஹ் என்னை ஏன் நீ குருடனாக எழுப்பினாய்? உலகத்திலே நான் பார்வை உள்ளவனாக இருந்தேனே யா அல்லாஹ், என்னை ஏன் குருடனாக நீ எழுப்பினாய்? அல்லாஹ் பேசுவான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா வகது குன்த பஸீரா. ஆம், நீ உலகத்திலே பார்வையுடையவனாக இருந்தாய், அந்த பார்வையை எதற்கு செலவழிக்க வேண்டுமோ அந்த பார்வையை எதை கொண்டு நீ பார்த்திருக்க வேண்டுமோ அந்த குர்ஆனை உன்னுடைய பார்வை பார்க்கவில்லையே, அந்த குர்ஆனை படிப்பதற்கு உன்னுடைய கண்ணை நீ செலுத்தவில்லையே. வகதாலிகல் யௌம துன்சா, அதனால் தான் இன்றைய தினத்திலே நான் உன்னை குருடனாக ஆக்கிவிட்டேன். இது ஒரு கூட்டம். அல்லாஹ் அக்பர். குர்ஆனை படிக்காதவர்கள், குர்ஆனை உதாசீனப்படுத்தியவர்கள், குர்ஆனை ஓரம் தள்ளியவர்கள் குருடர்களாக அல்லாஹ் எழுப்புவான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் ரெண்டு வசனம் இருநூத்தி எழுபத்தி அஞ்சிலே அல்லாஹ் பேசுகிறான், அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதீ யத்தகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். அல்லாஹ் அக்பர். யார் வட்டியை உண்டு கொண்டிருக்கிறார்களோ, வட்டியை சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சமூகமே, வட்டியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, வட்டியிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்க குடும்பத்தார்களே, வட்டியிலே குடும்பம் நடத்தக்கூடிய ஆண்களே, அல்லாஹ் பேசுகிறான். இன்றைக்கு பார்க்கிறோம், யா அல்லாஹ், ஒரு முஸ்லிம் வட்டி தொழில் பண்ணி கொண்டிருக்கிறான், ஒரு முஸ்லிம் வட்டியிலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான், ஒரு முஸ்லிம். ஏ அல்லாஹ், நாம் ஒரு இடத்துல போய் தாவா பண்றோம், அப்ப அவங்கள்ட்ட போய் பேசுறோம், இஸ்லாம் கண்ணியமான மார்க்கம், இஸ்லாம் சிறப்பான மார்க்கம். உதாரணத்திற்கு எங்களுடைய சமூகத்தில் பாருங்கள், மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எதையுமே இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. வட்டியை எடுத்துக் கொள்ளுங்கள், இதனால் எவ்வளவு பாதிப்புகள், ஆதலால் எங்களுடைய மார்க்கம் வட்டியை ஹராமாக்கி விட்டது. அதற்கு அந்த ஆளு சொல்றாரு, காஃபிரான ஆளு, பாய் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் பாய், நானே வட்டிக்கு ஒரு பாய்ட்ட தான் பாய் கடன் வாங்கியிருக்கேன். அல்லாஹ், நானே வட்டிக்கு ஒரு பாய்ட்ட தான் கடன் வாங்கியிருக்கேன். அல்லாஹ் பேசுகிறான், அல்லதீன யார்கள் யஅகுலூன ரிபா வட்டியை திம்பார்களோ, வட்டியை எவன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பானோ, வட்டியிலே எவன் தன்னுடைய வயிறை வளர்ப்பானோ, வட்டியிலே நீங்கள் எந்த நோக்கத்திற்கு வட்டி வாங்கினாலும் சரி, நீங்கள் ஆயிரம் காரணங்களை சொன்னாலும் சரி, படிப்பு என்று சொன்னாலும் சரி, படிப்பு தேவைதான். வட்டி வாங்கிய ஒரு படிப்பு இந்த சமூகத்திற்கு தேவையில்லை. பொருளாதாரம் தேவைதான், வட்டியில் வாங்கித்தான் ஒரு வியாபாரம் என்று சொன்னால் அதற்கு பதிலாக சஹாபாக்களை விடவுமா உங்களுடைய வாழ்க்கையில் ஏழ்மை வந்து விட்டது? அல்லாஹ் அக்பர். ஒரு பேரித்தம்பளத்திற்கு கூட வக்கில்லாதவர்களாக வாழும் பொழுது கூட, காரணம் இந்த உலகத்தினுடைய மோகம், இந்த உலகத்தினுடைய சிறப்பு, இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய வட்டி எப்படி வேண்டுமே ரசூலுல்லாஹ் சொன்னதை போன்று கியாம நாளினுடைய அடையாளங்களிலே ஒரு அடையாளம், என்னுடைய கூட்டம் ஹலால் ஹராமை எல்லாம் பார்க்காது, எந்த வழியில் பொருளாதாரம் வந்தாலும் சரி ஆடுகளை போன்று மாடுகளை போன்று திம்பார்கள். இப்படி வார்த்தை வருகிறது. எப்படி ஒரு மாடுக்கு முன்னால் வைக்கோலையோ எதை வைத்தாலும் அது நல்லதா கெட்டதா என்பதை பார்க்காமல் தலையை விடுமோ, இதே போன்று என்னுடைய சமுதாயம் சொத்து வருகிறதா, பொருளாதாரம் வருகிறதா, வட்டியாவது ஹலாலாவது ஹராமாவது ஊழலாவது எதையும் கவனிக்காது போய் மூக்கை நுழைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், வட்டியை திங்கக்கூடியவர்கள் லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், நாளைக்கு கபரிலே இருந்து பைத்தியம் பிடித்தவர்களாக. அல்லாஹ் அக்பர்.
பைத்தியம் பிடித்த பித்து பிடித்தவனாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னல்லாஹ் லானல்லாஹு ஆக்கிலு ரிபா வ மூக்கிலுஹு வ காத்திபுஹு வ ஷாஹிதுஹு. வட்டியை கொடுப்பவனுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், வட்டியை வாங்குபவனுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், வட்டிக்கு சாட்சி எழுதுபவனுக்கும். பேங்க்ல வட்டிக்கு போனா சாட்சி கேட்கிறானா இல்லையா? சாட்சிக்கு போகக்கூடிய ஆட்களின் மீதும் சாபம் உண்டாகட்டும், பேங்கிலே வட்டிக்காக வேண்டி எழுதக்கூடியவர்கள் மீதும் சாபம் உண்டாகட்டும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் மீராஜிற்கு சென்றிருந்தேன். ஒரு கூட்டம், வயிர்கள் எல்லாம் பெரிய வயிர்களாக, அவர்களால் இங்கேயும் திரும்ப முடியவில்லை, இங்கேயும் திரும்ப முடியவில்லை. மனிதர்கள் எல்லாம் அந்த வயிற்றிலே நடந்து மிதித்து மிதித்து சென்றார்கள். ஃபிரௌன் அவன் நடந்த அந்த வயிற்றிலே சென்றான். காரூன் அவனும் அந்த வயிற்றிலே மிதித்து சென்றான். கேட்டேன், யாரப்பா இவர்கள்? துர்நாற்றம் அடிக்கக்கூடிய, அவர்களுடைய வயிறுகள் எல்லாம் கிழிந்து குடல்கள் எல்லாம் தொங்கக்கூடிய நிலையிலே அப்படி நாத்தம் எடுப்பவர்களாக பார்த்தேன். கேட்டேன் மலக்குமார்களிடத்திலே, யார் இவர்கள், ஏன் இப்படிப்பட்ட வேதனை? சொன்னார்கள், சமூகத்திலே வாழும் பொழுது வட்டியை வாங்கி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், யா அல்லாஹ், இங்க இருந்து சொத்தை ஃபுல்லா எங்க மனைவிக்கு அனுப்புறது, அவங்க அங்க பேங்க்ல போடுறது, அங்க கிடைக்கக்கூடிய வட்டியிலேயே குடும்பத்தை ஓட்டக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பி மின் அல்லாஹி வ ரசூலி. வட்டிக்கு வாங்கி கொடுத்து கொண்டு, வட்டிக்கு எழுதி கொண்டு, வட்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்களே தயாராகுங்கள். ஃபஇல்லம் தஃஅலு ஃபஅதனு, அல்லாஹ் உங்களோடு எச்சரிக்கை செய்கிறான், அல்லாஹ் அழைக்கிறான். பிஹர்பி மின் அல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வும் ரசூலும் உங்களோடு போர் செய்ய தயாராக ஆகிவிட்டார்கள், நீங்களும் தயாராகுங்கள், உங்களுடைய படைகளை கூப்பிடுங்கள். அல்லாஹ்வும் தன்னுடைய படையை கூப்பிடுவான். வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, அல்லாஹ்வுடைய படைகளை அவனை தவிர யாரும் அறிய முடியாது. இன்றைக்கு பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் பேசுகிறான், அத்தியாயம் ரெண்டு வசனம் இருநூத்தி எழுபத்தி ஐந்திலே, யார் வட்டியை சாப்பிடுவார்களோ, வட்டியிலே தங்களுடைய வாழ்க்கையை கழிப்பார்களோ, ஷைத்தான் பிடித்தவனாக, பித்து பிடித்தவனாக, பைத்தியக்காரனாக எழும்பொழுதே அப்படி சட்டையை கிழிச்சுக்கிட்டு மேல அடிச்சுக்கிட்டு ஒரு பைத்தியக்காரன் எப்படி இருப்பான்? யா அல்லாஹ், எல்லா மக்களும் இருப்பார்கள், கோடான கோடி மக்கள், எல்லா நபர்களுக்கு முன்னால் கபூர்ல இருந்து எழுந்திச்ச உடனே பைத்தியக்காரன் மாதிரி அலைவான் மஹ்ஷர்ல. இது ஒரு கூட்டம்.